அனைத்து அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுக்க ஏற்கனவே நடந்த கூட்டத்திலே சொன்னோம், 33 சட்டமன்ற தொகுதிகளில் இட பங்கீடு எமது உரிமை என்கிற பெயரில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தினோம். அதனைத் தொடர்ந்து முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற 8 பாராளுமன்ற தொகுதிகளிலே பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு என்கிற பெயரிலே மிக பெரும் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தினோம். எங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் முழுக்க சென்னையை தவிர்த்து தமிழகம் முழுக்க இருந்தது. இங்க சென்னையில ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் பெயர் போன பாட்டாளிகளோடு நாங்கள் கை கோர்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் விரிவா பேச விரும்பல, அண்ணன் பேசுவாங்க. தமிழகத்தில் 38 மாவட்டம் இருக்கு. அதில் இந்த மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற மத்திய தமிழகத்தில் ஒரு 5 மாவட்டம், தென் தமிழகத்தில் ஒரு 5 மாவட்டத்தை மட்டும் இந்த நிகழ்வை நடத்துறதுக்கான அந்த பொறுப்பை எங்ககிட்ட கொடுத்து பாருங்க. நீங்க அண்ணா இங்க இருக்க தலைவர்கள்லாம் வந்து உட்கார்ந்து பேசிட்டு போனா மட்டும் போதும். இங்க வந்திருக்கிற கூட்டத்தை விட அதிகமான மக்கள் கொண்டு வந்து அங்க நிறுத்த முடியும், நிறுத்தி இருக்கிறோம். அதற்கு அண்ணன் 10 மாவட்டங்களை எங்க கிட்ட கொடுக்கணும். தமிழக அரசாங்கத்தை பத்தி எல்லா தலைவர்களும் பேசுவாங்க. தமிழக முதல்வர் பொய் சொல்கிறார். 2008 புள்ளியியல் சட்டத்தின்படி இந்த தமிழக ஸ்டேட் கவர்மெண்ட் இது எடுக்கலாம், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கலாம். ஆனா தமிழக முதல்வர் தொடர்ச்சியாக பொய் சொல்கிறார். இந்த ஒரு கூட்டம் மட்டும் பத்தாது, தமிழகம் முழுக்க போகணும். அதுல 10 மாவட்டங்களில நிச்சயமாக தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் உங்களுக்கு தோளோடு தோளாக நிற்போம் என்ற நேரத்தில் சொல்லி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து கட்சிகளுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்களுக்கும், அருமை சகோதரர் பாலன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.